இருக்குது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே அவர் பாதத்துல விழுந்துட்டாரு. இயேசுடைய பாதத்துல என்ன பண்ணிட்டாரு? விழுந்து என்னை வேதனைப்படுத்துறதுக்கு ஆண்டவரே இங்க வந்த, என்ன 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 பண்ணாதீங்க, வேதனைப்படுத்தாதீங்க, இந்த திசையிலிருந்து என்னை துரத்தாதீங்க ஆண்டவரே. பிசாசுக்கு தெரிஞ்சிச்சு இயேசுநாதர் வந்தா இனிமேல் நாம இந்த ஏரியால என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. இயேசுநாதர் என்ன பண்ண மாட்டாரு, விடவே மாட்டாரு. சொல்லுது, என்னை வேதனைப்படுத்துறதுக்காக வந்தீங்க அப்படின்னு. உம் ஏனெனில் அவர் அவனை நோக்கி, அசுத்த ஆவியே,
அவர் அவனை நோக்கி, அசுத்த ஆவியே, இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ
அந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று
என்று சொல்லியிருந்தார்.
சொல்றேன். அது பேசுது, என்ன அனுப்பாதீங்க. ஆண்டு சொல்ற, அசுத்த ஆவியே, இந்த மனுஷன் விட்டு என்ன பண்ணு, நீ வெளியே போயிடு. என்ன பண்ண, வெளியே போயிடு. ஒரே ஒரு ஆவி இருந்துதான், நிறைய ஆவிங்க இருந்துதான், அவன் மேல எக்கச்சக்கமான ஆவி இருந்துதான். அப்புறம் அது ஜெபம் பண்ணுது, என்னை பன்னிக்குள்ள அனுப்புங்க. பன்னி நிறைய மேய்ஞ்சி இருந்தது, மேய்க்கிறாங்க பன்னி அந்த ஊர்ல. அது சொல்லுது, என்னை எதுக்குள்ள அனுப்பு, பன்னிக்குள்ள அனுப்பு. அப்புறம் அந்த பன்னிக்குள்ள அமைச்ச பன்னி எல்லாம் என்ன பண்ணுது, அந்த மலையில இருந்து விழுந்தது அந்த தண்ணியில. அந்த விழுந்ததுனால எல்லாமே இந்த பன்னியை தான் கணக்கு போட்டாங்க. ஆஹ் விழுந்தது ஏறக்குறைய எத்தனாயிரம் பன்னி விழுந்துதான், ரெண்டாயிரம் பன்னி விழுந்துதான். எத்தனாயிரம் பன்னி? ரெண்டாயிரம் பன்னி. அததான் கணக்கு வச்சு சொல்றாங்க. அவன் மேல ரெண்டாயிரம் பேர் இருந்திருக்கலாம், ரெண்டாயிரம் பிசாசு இருந்திருக்கலாம். ஒரு பிசாசு இருந்தாவே இன்னைக்கு நம்மளால என்ன பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு அசுத்தம் ஆகியிருந்தாவே என்ன பண்ண முடியலைங்க, கண்ட்ரோல் பண்ண முடியல. ரெண்டாயிரம் பிசாசு இருந்திருக்குது. அதனாலதான் அவர் இரவும் பகலும் எங்க இருந்தாரு, கல்லறையில இருந்தார். ஒரே கூக்குரல், ஒரே சத்தம், ஒரே சத்தமா இருக்குது. அவரை சங்கிலினால எல்லாம் எது கட்டாலும் அவரை அடக்கவே யாராலையும் முடியல. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, எல்லாம் பண்ணி என்னாச்சு, மரிச்சு போச்சு, கடவுள் இருந்து இறந்து போச்சு. என்ன நடக்குது? பதினஞ்சாவது வசனம்.
இயேசு
இயேசுவிடத்தில் வந்து லேகியனாகிய பிசாசு பிடித்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து
பிடித்தவன் தந்து உட்கார்ந்து பயந்தார்கள்.
ஆஹ் அவரு அவன் மேல என்ன பிசாசு இருந்துதான்? லேகியம். லேகியம்னா நிறைய பேய்ங்க, நிறைய பிசாசுங்க இருந்ததுனால அந்த அதுக்கு பிசாசுக்கு பேர் என்ன இருக்குதான்? ஏன். ஆனா ஆண்டவர் அந்த பிசாசெல்லாம் பன்னிக்குள்ள போக வச்சுட்டு இருப்பாரு. அவன் எப்படி இருந்தானா, ஆஹ் புத்தி தெளிவா என்ன போட்டு இருந்தாரு அவரு? ஜீன் பேண்ட் போட்டுக்கிறாரு, டி ஷர்ட் போட்டுக்கிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் துணியே இல்லாத இருந்தாரு. எப்படி இருந்தாரு? துணியே இல்லாத இருந்தார். இயேசுநாதர் அவருக்கு விடுதலை கொடுத்த பிற்பாடு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ரட்சித்த பிற்பாடு அவன் வஸ்திரம் தெரிந்தவனால் புத்தி தெரிஞ்சுதான். அவனுக்கு என்ன தெரிஞ்சுதான்? புத்தி தெரிஞ்சு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பாதத்துல என்ன பண்ணுகிறார் அவரு? உட்கார்ந்து இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்துட்டார்னா, நீ அவர்கிட்ட வந்துட்டீன்னா உன் புத்தி எப்படி இருக்கும்? தெளிவா. ஆண்டவர்கிட்ட வரவங்களுக்கெல்லாம் என்ன தெளிவா இருக்கும்? புத்தி தெளிவா இருக்கும். வரலைன்னா என்ன தெளிவா இருக்காது, புத்தி தெளிவா இருக்காது. நீ நிறைய பேருக்கு புத்தி எல்லாம் இல்ல, தெளிவே இல்லை. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட வரல. அவர் கிட்ட வந்துட்டுனா நீ வஸ்திரம் தரிச்சிருப்ப, நீ ஆசீர்வதியமா இருப்ப, உன் புத்தி எப்படி இருக்கும்? தெளிவா இருக்கும். அப்புறம் என்ன நடக்குது பாருங்க. அவங்க பிசாசு பிடித்தவனுக்கும் பன்றி பன்னிக்கு சம்பவித்ததை கண்டவர்களும்
அவர்களுக்கு விசுவாசமாய் சொன்னார்கள்.
அவருக்கு விசுவாசமாய் சொன்னார்கள், அவருக்கு விவரமாய் சொன்னார்கள்.
விவரமாய் சொன்னார்கள். அப்பொழுது நாங்கள் எல்லைகளுக்கு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டு சொன்னார்கள்.
அப்பொழுது தங்கள் எல்லை விட்டு போகும்படி அந்த பன்னியெல்லாம் இறந்து போனதுனால அந்த பனி மேய்க்கிறவங்க சொன்னா, தயவு செய்து ஆண்டவர் சொன்னாங்க நீங்க போயிடுங்க அப்படின்னு. ஏன்னா அவன் பண்ணி எல்லாம் என்ன போச்சு, தொழில என்ன வந்தது? நஷ்டம். ஒரு ஆளு பேயில இருந்து விடுதலை ஆக்கணும், அதை பத்தி அந்த ஜனங்க என்ன பண்ணல, சந்தோஷம் பண்ணல. அவன் பண்ணி செஞ்சு போனதை பத்தி தான் என்னவா இருக்குதாங்க கவலை. நீ கூட பன்னி மேலதான் கவலையா இருக்கு. அநேகருக்கு என்ன மேலதான் கவலையா இருக்குது? பன்னி மேலதான். நம்ம கூட நம்ம வீட்டுல இருக்கிறவங்க என்ன சொல்லி கத்திட்டுறான், என்ன சொல்லி?